வணக்கம். இது ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழில் மனித புதைகுழிக்கு நீதி கோரி போராட்டம், சர்வதேசம் தலையிட வேண்டும் எனவும் கோரிக்கை. பிரித்தானியாவில் நாடு கடத்தப்பட இருந்த ஈழத்தமிழர் புகலிடம் வழங்க நீதிமன்றம் அனுமதி. தனியார் கல்வி நிறுவனங்களை கண்காணிக்க புதிய சட்டம், ஸ்ரீலங்கா நாடாளுமன்றில் கோரிக்கை. முல்லைத்தீவில் காணாமல் போயுள்ள கடற்றொழிலாளர் படகு தாக்கப்பட்டமைக்கான தடயங்கள் மீட்பு. பிரித்தானியாவில் உச்சம் தொடும் வெப்பநிலை மேலும் அதிகரிக்கும் எனவும் எதிர்வு கூறல்.
இனி விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழி விவகாரம் தொடர்பில் சர்வதேச ரீதியிலும் ஸ்ரீலங்கா அரசாங்கத்திற்கு அழுத்தம் பிரயோகிக்கப்பட்டு வரும் நிலையில் இன்றைய தினம் செம்மணியில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் ஏற்பாட்டில் குறித்த கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் வலிந்து காணாமலாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு மனித புதைக்குழிகளில் புதைக்கப்பட்ட பெறுமதிமிக்க உயிர்களுக்கு நீதி கோருகின்றோம் எனும் துணைப்பொருளில் போராட்டம் இடம்பெற்றுள்ளது. செம்மணி மனித புதைகுழிக்கு நீதியான விசாரணை நடத்தப்பட வேண்டுமெனவும் உண்மை கண்டறியப்பட வேண்டுமெனவும் கோரி இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன் பொழுது பாதிக்கப்பட்ட தரப்பினர், பொதுமக்கள், வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவினர், அரசியல் பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
எங்களுடைய வடகிழக்கு பகுதிகளில் தற்போது கண்டெடுக்கப்படுகின்ற மனித புதைகுழிகள் யாரால் இந்த அநியாயம் இழைக்கப்பட்டது என்பதை இந்த அரசு துணிவுடன் தெளிவுடனும் சர்வதேசத்துக்கும் எங்களுக்கும் நீதி வழங்க வேண்டும். இதில் சர்வதேசம் தலையிட வேண்டும். அவர்களுடைய மேற்பார்வையில் தற்போது மன்னார், முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழிகளில் நடக்கின்ற விடயங்களை அவர்களின் தலைமையின் கீழ் ஆய்வு செய்யப்பட வேண்டும். என்ன நடந்ததென்று எங்களுக்கு சொல்ல வேண்டும். எங்களுடைய உறவுகளை நாங்கள் இன்று வரைக்கும் தேடிக்கொண்டிருக்கின்றோம். நடந்ததை நடந்ததான்படி சொல்வதற்கு இந்த அரசு முன்வர வேண்டும். ஏனென்றால் கடந்த கால அரசுகளை காப்பாற்றிக் கொண்டிருப்பதை நாங்கள் ஒருபோதும் விரும்பவும் இல்லை. ஆகவே நாங்கள் சிவில் சமூகங்கள் ஒன்று சேர்ந்து இந்த செய்தியை சொல்லுகின்றோம். இங்கே நாங்கள் வந்ததன் நோக்கம் தற்போது அகழ்வு பணியில் இருக்கின்ற எங்களுடைய செம்மணி புதைகுழி வந்து நடந்ததை தெளிவாக சொல்வதற்கு சர்வதேச மேற்பார்வையின் கீழ் அது முன்னெடுக்கப்பட வேண்டும். அதற்கு தாமதமற்ற நிதியினை இந்த அரசு ஒதுக்கப்பட வேண்டும். ஆகவே இதில் நடந்ததை மிக விரைவாக சர்வதேசத்தின் ஒத்துழைப்புடன் எங்களுக்கு வழங்க வேண்டும். அதே நேரத்தில் தற்போது இருபத்தி மூன்று தொடக்கம் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் ஐநாவினுடைய ஆணையாளர் ஒன்பது வருடங்களின் பின் இலங்கைக்கு வர இருக்கின்றார். ஆகவே நாங்கள் பொது ஊடகங்களில் அறிகிறோம், இந்த விடயத்தில், இந்த மனித புதைகுழியினுடைய விடயத்திலும் அவரது பார்வை மிகவும் அதிகமாக இருக்க வேண்டும். அதற்கு இந்த அரசை வலியுறுத்த வேண்டும். அவர்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுப்பதில் அவரது பங்கு இருக்க வேண்டும். அதே போல இன்று வரை போராடி கொண்டிருக்கின்ற எங்களுடைய காணாமல் போன அம்மாமார் வீதிகளில் போராடி கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு விடயங்களை அவர் கவனம் செலுத்த வேணும் என்றதை நாங்கள் இந்த இடத்துல ஆணித்தரமாக வடகிழக்கு ஒருங்கிணைப்பு குழு சார்பாக உங்கள் முன், ஊடக நண்பர்கள் முன் இதை நான் சமர்ப்பிக்கிறேன்.
பிரித்தானியாவில் நாடு கடத்தலை எதிர்கொண்ட ஈழத்தமிழர் ஒருவருக்கு புகலிடம் வழங்க நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது.
பெயர் விவரங்கள் வெளியிடப்படாத குறித்த இலங்கையர் தமிழர் புனர்வாழ்வு கழகத்தில் பணிபுரிந்து வந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் விடுதலை புலிகளுடன் தொடர்புடைய காரணத்தால் அவருக்கு புகலிடம் மறுக்கப்பட்டு நாடு கடத்தல் உத்தரவை பிரித்தானிய உள்துறை அலுவலகம் அறிவித்திருந்தது. இருப்பினும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அவர் செய்த மேன்முறையீடு தொடர்பான வழக்கு விசாரணை அண்மையில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன் பின்னர் குறித்த இலங்கையரை நாடு கடத்துவதில் உள்துறை அலுவலகம் தீவிர கவனம் செலுத்திய போதும் நீதிமன்றம் அதனை தடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் மேற்கொண்ட பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆண்ட்ரூ பேட்ரிக் பல்வேறு தரப்பினரை சந்திப்புகளை மேற்கொண்டுள்ளார்.
யாழ்ப்பாணத்திற்கு கடந்த பதினெட்டாம் தேதி புதன்கிழமை விஜயம் செய்த பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆண்ட்ரூ பேட்ரிக் பல்வேறு தரப்பினர்களை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். யாழுக்கான விஜயத்தின் முதல் நாளில் பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆண்ட்ரூ பேட்ரிக் யாழ் கோட்டையை பார்வையிட்டார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர், வடக்கு மாகாண ஆளுநர், காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்களின் சங்க பிரதிநிதிகள், பனை உற்பத்தி விநியோகஸ்தர்களை அவர் சந்தித்துள்ளார். அத்துடன் யாழ் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர், யாழ் மாநகர முதல்வர் விவேகானந்த ராஜா மதிவதனி ஆகியோரையும் அவர் சந்தித்துள்ளார். யாழில் உள்ள பிரிட்டிஷ் கவுன்சிலுக்கு சென்ற பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் அங்குள்ள ஊழியர்களை சந்தித்து ஆங்கில மொழி கற்றல் மற்றும் டிஜிட்டல் கல்வியை ஆதரிப்பதில் அவர்களின் பணிகளை அறிந்து கொண்டார். நாகதீப விகாரை மற்றும் நாகபூஷணி அம்மன் கோவில் ஆகியவற்றை பார்வையிட உயர்ஸ்தானிகர் ஆண்ட்ரூ பேட்ரிக் நயினாதீவுக்கு சென்றிருந்தார். இதேவேளை ஆண்ட்ரூ பேட்ரிக் உள்ளூர் குடிசார் சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகளையும் சந்தித்துள்ளார். யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீடத்தின் பீடாதிபதி பேராசிரியர் ஆர் சுரேந்திரகுமாரன் மற்றும் ஆராய்ச்சியாளர்களை சந்தித்த உயர்ஸ்தானிகர் இந்திய துணை தூதுவர் சாய் முரளியை யாழ்ப்பாணத்தில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். அத்துடன் யாழ்ப்பாணத்தில் உள்ள பழமை வாய்ந்த உணவகமான மலாயன் கஃபேக்கு சென்ற பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆண்ட்ரூ பேட்ரிக் அங்கு உள்ளூர் செய்திகளை அறியும் முகமாக பத்திரிகையில் செய்திகளை ஆராய்ந்துள்ளார். யாழ் தீபகற்பத்தில் சர்வதேச நீர் மேலாண்மை நிறுவன திட்டத்தின் முதலாம் கட்ட நிறைவு பயிற்சி பட்டறையிலும் அவர் கலந்து கொண்டார்.
அரசு கல்வி நிறுவனங்களுக்கு சமாந்தரமாக தனியார் கல்வி நிறுவனங்கள் காணப்படுவதால் அவற்றை கண்காணிப்பதற்கான முறையான சட்டம் கொண்டுவரப்பட வேண்டும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் பத்மநாதன் சத்தியலிங்கம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். அத்துடன் அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் அதிகாரம் மாவட்ட ரீதியாக காணப்படும் கல்வி திணைக்களங்களுக்கு வழங்கப்பட வேண்டும் எனவும் கோரியுள்ளார்.
கண்ணங்கர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு இந்த நாட்டில் இலவச கல்வியை அறிமுகப்படுத்தியிருந்தார். இந்த இலவச கல்வியின் ஊடாக இந்த நாட்டிலே வாழுகின்ற அனைத்து மக்களும் அடிப்படை கல்வியை பெறக்கூடிய வகையில் இருந்ததால் தான் இன்று ஆசியாவிலே இலங்கையும் கல்வி அறிவு கூடிய ஒரு சனத்தொகையை கொண்ட நாடாக இருக்கின்றது. அந்த வகையிலே மக்களுடைய கல்வி அறிவை மேம்படுத்துவதற்கு அரச கல்வி நிறுவனங்கள் எவ்வளவு முக்கியமான பங்களிப்பை வழங்கினார்களோ அதே போல இன்றைய சூழ்நிலையிலே தனியார் கல்வி நிலையங்கள் இந்த அரச நிறுவனங்களுக்கு சமாந்தரமாக எங்களுடைய மாணவர்களுடைய கல்வி அபிவிருத்திக்கு மிகவும் முக்கியமான ஒரு பங்களிப்பை செய்யக்கூடியதாக இருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்திலே அது தவிர்க்க முடியாத முக்கியமான ஒரு நிறுவனங்களாக இந்த தனியார் கல்வி நிலையங்கள் இயங்கி வருகின்றன. ஆனால் இந்த தனியார் கல்வி நிலையங்களை முறையாக கண்காணிப்பதற்கான எந்த சட்டமோ அல்லது எந்த வழிவகையோ இதுவரை சட்ட ரீதியாக உருவாக்கப்படவில்லை என்பது ஒரு மனவருத்தத்துக்குரிய விஷயம். இதால பல மாணவர்கள் தரமற்ற கல்வியை பெறுவது மாத்திரமல்லாமல் இந்த நாட்டிலே மாணவர்கள் ஏமாற்றப்படுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே தனியார் கல்வி நிலையங்களை முறையாக கண்காணிப்பதற்கான ஒரு சட்ட பொறிமுறை உருவாக்கப்பட வேண்டும் என்பதை இந்த சபைக்கு நான் முன்வைக்கின்றேன். இந்த பாராளுமன்ற காலத்திலே நிச்சயமாக தனியார் கல்வி நிலையங்களை கண்காணிப்பதற்கு பொருத்தமான ஒரு சட்டத்தை உருவாக்குவதோடு அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடிய அதிகாரம் கல்வி அமைச்சினூடாக மாவட்ட மட்டத்திலே இருக்கின்ற கல்வி திணைக்களத்துக்கு கொடுக்கப்பட்ட சட்ட ரீதியான ஒரு வலுவை கொடுக்க வேண்டிய தேவையை நான் இந்த இந்த சபைக்கு முன்னிறுத்த விரும்புகிறேன்.
யாழ்ப்பாணம் ஊர்காவற்றுறை பிரதேச சபையினை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்ல புலம்பெயர் உறவுகளும் கை கொடுக்க வேண்டும் என புதிய தவிசாளராக தெரிவு செய்யப்பட்ட அன்னலிங்கம் அன்னராசா வேண்டுகோள் விடுத்துள்ளார். கட்சி பேதமின்றி அனைவரும் பிரதேச நலனை முன்னிறுத்தி ஒற்றுமையாக பயணிக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார்.
இந்த பிரதேசத்தின் அபிவிருத்தியை முன்னிறுத்தி செயல்படுவதுதான் எங்கட இலக்காகவும் எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. அதற்கு உங்கள் அத்தனை பேருடைய, அதாவது புலத்திலே இருக்கிற என்றாலும் சரி, இங்கே இருக்கின்ற புத்திஜீவிகளாக இருந்தாலும் சரி, இன்று யாழ்ப்பாணத்திலே பெரும் அரச திணைக்களங்கள் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, எங்களுடைய பிரதேசத்தின் மீது நீங்கள் கரிசனை காட்ட வேண்டும், திரும்பி பார்க்க வேண்டும். எங்களுக்கான தொழில்நுட்பம் அல்லது அறிவு சார்ந்த ஆலோசனைகளை உங்களிடமிருந்து பெற்று இந்த பிரதேச சபையானது மிக பின்தங்கிய நிலையிலே இருக்கின்ற பிரதேச சபை, குறைந்த வருமானம் பெறுகின்ற பிரதேச சபையாக இருக்கின்றது. அந்த பிரதேச சபையின் வருமானத்தை நாங்கள் முன்னிறுத்த வேண்டிய பொறுப்பு இருக்கின்றது. அதே போன்று மக்களுடைய வாழ்வாதாரத்திற்கும் அல்லது மக்களுடைய வாழ்க்கை நிலையை மாற்றுவதற்கும் அல்லது மக்களுக்கு சபை ஊடாக செய்ய வேண்டிய சேவைகளை மிக வினைத்திறனோடு அல்லது ஒரு செயல்திறனோடு மக்களுக்கு செய்ய வேண்டும் என்ற எதிர்பார்ப்பும், அதற்கும் இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற பிரதேச சபையின் செயலாளர், பிரதேச சபையின் ஏனைய உத்தியோகத்தர்கள், அதே போன்று பிரதேச செயலர், பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள், அதே போன்று கால்நடை வைத்திய அதிகாரிகள், சுகாதார திணைக்கள வைத்திய உத்தியோகத்தர்கள், அதிகாரிகள், ஏனைய நீதிமன்றத்தின் உத்தியோகத்தர்கள் அனைவரும் இணைந்து இந்த பிரதேசத்தினுடைய ஒரு மக்களினுடைய மீள் முன்னேற்றத்துக்காக உங்களுடைய ஒத்துழைப்பை இந்த பிரதேச சபையிலே நாங்கள் எதிர்பார்த்து நிற்கின்றோம். உங்களுடைய உங்களோடு இணைந்து பணியாற்றத்தான் இந்த பொறுப்புக்கு எங்களுடைய மக்கள் எங்களை அனுப்பியிருக்கின்றார்கள்.
யாழ்ப்பாணம் வேலணை பிரதேச சபையின் தவிசாளராக இலங்கை தமிழரசு கட்சியின் பிரதேச சபை உறுப்பினர் சிவலிங்கம் அசோக்குமார் தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
வேலணை பிரதேச சபையின் தவிசாளர் மற்றும் பிரதி தவிசாளரை தெரிவு செய்வதற்கான கூட்டம் இன்று பதினொன்று முப்பதுக்கு பிரதேச சபையின் சபா மண்டபத்தில் வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவநந்தினி பாபு தலைமையில் இடம்பெற்றது. இலங்கை தமிழரசுக் கட்சி எட்டு ஆசனங்களையும், ஈழமக்கள் ஜனநாயக கட்சி மூன்று ஆசனங்களையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் இரண்டு ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி நான்கு ஆசனங்களையும் பெற்றுக் கொண்டுள்ளன. தமிழ் மக்கள் கூட்டணி, ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் மூன்று சுயேட்சை குழுக்கள் தலா ஒவ்வொரு ஆசனத்தையும் பெற்றிருந்தன. இதன் அடிப்படையில் குறித்த சபையின் தவிசாளராக இலங்கை தமிழரசுக் கட்சி சார்பில் போட்டியிட்ட சிவலிங்கம் அசோக்குமார் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை உப தவிசாளராக இலங்கை தமிழரசுக் கட்சியின் கணபதி பிள்ளை வசந்தகுமாரன் தெரிவு செய்யப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
வேலணையினுடைய தவிசாளர் தெரிவு இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வெற்றிக்கான மிக முக்கியமான ஒரு மைல்கல் என இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் C V K Sivagnanam தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வேலணை பிரதேச சபையின் தவிசாளராக இலங்கை தமிழரசு கட்சியின் பிரதேச சபை உறுப்பினர் சிவலிங்கம் அசோக்குமார் தெரிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
பல காலத்திற்கு பின் இலங்கை தமிழரசு கட்சி வேலணையிலே தன்னுடைய பதிவை பதவி பதிவை நிலைநாட்டியிருக்கிறது. அந்த நிலைநாட்டலுக்கு ஏற்றவாறு நாங்கள் செயற்படுவோம். சில இடங்களிலே மாறுபாடுகள் நடந்தாலும் அதையும் நாங்கள் கையாளுவோம். இப்பொழுது ஒரு பெருமைக்குரிய ஒரு நாளாக நான் பார்க்கிறேன். அசோக்கும் அவருடைய அணியினரும் மேலும் எந்த கட்சி வேறுபாடும் இல்லாமல் வேலணை பிரதேச சபையை நடத்துவார்கள். அந்த வகையிலே எல்லோருடைய ஒத்துழைப்பும் கிடைக்கும் என்று நினைக்கிறேன். என்னை பொறுத்தவரையில் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வெற்றிக்கு இது ஒரு மிக்க முக்கியமான ஒரு மைல்கல் வேலணையினுடைய தவிசாளர் தெரிவு.
கதிர்காம முருகன் ஆலயத்தின் திருவிழாவிற்கு செல்லும் பக்தர்களுக்காக லாகலை உகந்தை வனப்பாதையின் கதவானது இன்று கிழக்கு மாகாண ஆளுநரால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. உகந்தை முருகன் ஆலயத்தில் இன்று காலை நடைபெற்ற சிறப்பு வழிபாட்டினை தொடர்ந்து இந்த கதவானது திறந்து வைக்கப்பட்டுள்ளது.
கதிர்காமம் முருகன் ஆலயத்தில் எதிர்வரும் ஜூலை இருபத்தி ஆறாம் திகதி கொடியேற்றத்துடன் திருவிழா ஆரம்பமாக உள்ள நிலையில் கொடியேற்றத்தினை காண காட்டுப்பாதை வழியாக மக்கள் இன்று வெள்ளிக்கிழமை காலை பாத யாத்திரை மேற்கொண்டனர். பக்தர்களுக்காக லாகுகலை உகந்தை வனப்பாதையின் கதவானது உகந்தை முருகன் ஆலயத்தில் இன்று காலை ஆறு மணியளவில் நடைபெற்ற சிறப்பு வழிபாட்டினை தொடர்ந்து திறந்து வைக்கப்பட்டது. கிழக்கு மாகாண ஆளுநர் ஜெயந்த லால் ரத்னசேகர, அம்பாறை மாவட்ட அரசாங்க அதிபர் சிந்திக அபே விக்ரம உள்ளிட்ட குழுவினர் இதன்போது கலந்து கொண்டனர். அரோகரா கோஷத்துடன் பக்தர்கள் தங்களது காட்டு வழி பயணத்தினை இன்று ஆரம்பித்தனர். மேலும் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் திகதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகும் கதிர்காம உற்சவம் ஜூலை பதினோராம் திகதி தீர்த்தோற்சவத்துடன் நிறைவடையும். அத்துடன் இன்று திறக்கப்பட்ட கதிர்காமம் காட்டுப்பாதை எதிர்வரும் ஜூலை மாதம் நான்காம் திகதியன்று மூடப்படவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
முல்லைத்தீவு தீர்த்தக்கரை கடலின் தொழிலுக்கு சென்ற கடற்றொழிலாளர் ஒருவரின் படகு மீட்கப்பட்டுள்ளதோடு அவரை தேடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் இன்றைய தினம் குறித்த கடற்றொழிலாளரின் படகினை தடவியல் காவல்துறையினர் பார்வையிட்டுள்ளனர்.
முல்லைத்தீவு காவல்துறை பிரிவிற்குட்பட்ட தீர்த்தக்கரை பகுதியிலிருந்து நேற்று முன்தினம் இரவு கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்ற நபர் ஒருவர் மீண்டும் கரை திரும்பாத நிலையில் நேற்று கடற்தொழிலாளர்களால் குறித்த நபர் சென்ற மீன்பிடி படகு கடலில் இருந்து கரைக்கு கொண்டுவரப்பட்டுள்ளது. இருப்பினும் குறித்த கடற்தொழிலாளர் இதுவரை கரை சேரவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த கடற்தொழிலாளர் சட்டவிரோத கடற்தொழில் நடவடிக்கையில் ஈடுபட்டிருப்பவர்களால் கொலை செய்யப்பட்டு கடலில் வீசப்பட்டிருக்கலாம் என சந்தேகம் வெளியிட்டுள்ளதோடு முல்லைத்தீவு காவல் நிலையத்தில் அவரது உறவினர்களால் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்நிலையில் காவல் நிலையத்தில் மேற்கொள்ளப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் இன்றைய தினம் சம்பவ இடத்திற்கு சென்ற கிளிநொச்சி தடயவியல் காவல்துறையினர் குறித்த படகில் இருந்த இரத்தக்கறை மற்றும் காயங்கள், மீனவரின் உடை மற்றும் ஏனைய பொருட்கள் மீதான தடயவியல் பரிசோதனைகளை மேற்கொண்டுள்ளனர்.
அதிமுக சார்பில் மாமர விவசாயிகளுக்கு ஆதரவாகவும் திமுக அரசை கண்டித்தும் இன்று உண்ணாவிரத போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
தமிழகம் முழுவதும் சுமார் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ஹெக்டேர் பரப்பளவில் மாம்பழ வகைகள் ஒட்டு தாவர முறை மூலம் உற்பத்தி செய்யப்படுகின்றன. இந்த நிலையில் மாமர விவசாயிகளுக்கான கொள்முதலுக்கு உரிய விலை கிடைக்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து கிருஷ்ணகிரி பேருந்து நிலையத்திற்கு அருகே இன்று காலை உண்ணாவிரத போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த போராட்டத்தில் மாம்பழம் கொள்முதல் விலை கிலோவுக்கு பதிமூன்று ரூபாய் நிர்ணயம் செய்ய வேண்டும் எனவும், பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஏக்கருக்கு முப்பதாயிரம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும், மாம்பழங்களுக்கான ஜிஎஸ்டி வரியை பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைக்க வேண்டும் எனவும் போராட்டக்காரர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
பிரித்தானியாவில் வெப்பநிலையானது இரண்டாவது நாளாகவும் முப்பத்தி இரண்டு பாகை செல்சியஸை தாண்டும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கோடைக்கால வெப்ப அலையானது பிரித்தானியாவை வாட்டி வதைக்கும் நிலையில் இந்த வெப்பநிலை உயர்வு ஏற்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியா முழுவதும் வறட்சியான மற்றும் வெப்பமான வானிலை நீடிக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் இங்கிலாந்தின் மத்திய பகுதியில் வெப்பநிலையானது முப்பத்தி இரண்டு பாகை செல்சியஸாக உயர்வடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. எனினும் நேற்று வியாழக்கிழமை போன்று இன்று வெப்பமானது தீவிரமானதாக இருக்காது என கணிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் எதிர்வரும் சனிக்கிழமை வெப்பநிலையானது முப்பத்தி நான்கு பாகை செல்சியஸை எட்டும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதத்திற்கு பின்னர் முதன்முறையாக தீவிர வெப்பநிலையால் ஏற்படக்கூடிய சுகாதார பாதிப்புகள் தொடர்பான எச்சரிக்கையை பிரித்தானிய சுகாதார பாதுகாப்பு நிறுவனம் வெளியிட்டுள்ளது. அந்த வகையில் இந்த எச்சரிக்கையானது எதிர்வரும் திங்கட்கிழமை வரை நடைமுறையில் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
யாழில் மனித புதைகுழிக்கு நீதி கோரி போராட்டம், சர்வதேசம் தலையிட வேண்டும் எனவும் கோரிக்கை. பிரித்தானியாவில் நாடு கடத்தப்பட இருந்த ஈழத்தமிழர் புகலிடம் வழங்க நீதிமன்றம் அனுமதி. தனியார் கல்வி நிறுவனங்களை கண்காணிக்க புதிய சட்டம், ஸ்ரீலங்கா நாடாளுமன்றில் கோரிக்கை. முல்லைத்தீவில் காணாமல் போயுள்ள கடற்றொழிலாளர் படகு தாக்கப்பட்டமைக்கான தடயங்கள் மீட்பு. பிரித்தானியாவில் உச்சம் தொடும் வெப்பநிலை மேலும் அதிகரிக்கும் எனவும் எதிர்வு கூறல்.
இத்துடன் ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.